வணக்கம். நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா, அ சிறுதானிய உணவு அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஒரு வேளை பார்த்தீங்கன்னா, அரிசி உணவு இருக்கும். அன்றைக்கெல்லாம் வந்து கைக்குத்தல் அரிசி தான். அந்த கைக்குத்தல் அரிசியை என்ன பண்ணுவாங்க, சமைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, அ சமைக்கும் பொழுதே அந்த மணம், அந்த அரிசி வேகும் பொழுது அதனுடைய மணம் பார்த்தீங்கன்னா, அந்த வீடு முழுவதுமே பரவி இருக்கும். வடித்த கஞ்சியை வந்து லேசாக உப்பு போட்டு குடிக்கிற பழக்கம் நம்ம முன்னோர்களுக்கு இருந்தது. அந்த கஞ்சியை, வடித்த கஞ்சியை அ தலைக்கு தேய்ச்சி குளிப்பாங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா, அதில் நிறைந்த புரதச்சத்து அதிகமாக இருந்தது. புரோட்டீன் சொல்லக்கூடிய புரதச்சத்து அதிகமாக இருந்ததால் என்ன பண்ணுவாங்க, சீயக்காயோடு அந்த கஞ்சியை கலந்து தலைக்கு தேய்ச்சி குளிப்பாங்க. அப்படி மிச்சமான சாதத்தை என்ன பண்ணுவாங்க, இரவில் மண் சட்டியில் தான் அன்றைக்கெல்லாம் சமைப்பாங்க. யாரும் வந்து இப்போ ச இல்லை எவர் சில்வர் பாத்திரத்தில் சமைக்கிற மாதிரி, குக்கரில் சமைக்கிற மாதிரி முன்னோர்கள் அப்படி கிடையாது. மண்பானையில் சமைச்சாங்க. அந்த சமைத்த மண்பானை உணவை வந்து என்ன பண்ணுவாங்க, மிச்சமானதை அதில் தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க. காலையில் வேலைக்கு போகிறவங்க அந்த சாதத்தை போட்டு அந்த தண்ணியை வடித்து ஊற்றிட்டு அதில் வந்து சின்ன வெங்காயம் அல்லது பச்சை மிளகாய் அல்லது எலுமிச்சங்காய், எலுமிச்சம்பழ ஊறுகாய் அல்லது நாரத்தங்காய் ஊறுகாய், இதை என்ன பண்ணுவாங்க, எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவாங்க. அந்த பழைய சோறில் இல்லாத சத்துக்களே கிடையாது. அவ்வளவு சத்துக்கள், புரதச்சத்திலிருந்து இரும்பு சத்திலிருந்து அனைத்து விட்டமின்களும் அதில் இருக்கிறதுனால தான் அது வந்து உடற்சூட்டை தணித்து குடற் புண்களை ஆற்றி மூலம் பௌத்திரம் வராமல் நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த பழைய சோறு நீராகாரத்துக்கு இருந்தது. அதைத்தான் நம்ம முன்னோர்கள் தெரிந்து அதை பயன்படுத்தினார்கள், ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் இந்த பழைய சோறு சாப்பிட்ற பழக்கம் இன்னும் பல ஆயிரம் மக்களிடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நகரங்களிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி பழைய சோறு நீராகாரம் விற்கக்கூடிய நிலைக்கு நம்ம இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்து வாங்கி இன்றைக்கி சாப்பிட்ற பழக்கம் இன்றைக்கி அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அவ்வளவு முக்கியம் வாய்ந்த பழைய சோறு நீராகாரத்தை சர்க்கரை நோயாளிகள், இதய நோயாளிகள், வயிற்றுப்புண் இருப்பவர்கள், வாய்ப்புண் இருப்பவர்கள், குடற்புண் இருப்பவர்கள், மலக்கட்டு பிரச்சனை இருப்பவர்கள், மூலம் பௌத்திரம் இருப்பவர்கள் யார் வேண்டுமானாலும் தைரியமாக எடுத்துக்கொள்ளலாம். இதனால் எந்த விதமான பக்க விளைவும் ஏற்படாது, பாதிப்பும் ஏற்படாது, ஃபுட் பாய்சன் ஏற்படாது. இரண்டு நாள் மூன்று நாள் வைத்திருந்து தான் சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடும் பொழுது தான் அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் பாய்சன் ஏற்பட்டு ஒரு சிலருக்கு டயேரியா மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. எனவே முதல் நாள் சமைத்த உணவை நீர் ஊற்றி அடுத்த நாள் அதை சாப்பிட்றதுனால எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது, நன்மையை தவிர வேறொன்றும் செய்யாது. இதுதான் நம்மளுடைய தமிழர் பண்பாடு, தமிழ் மருத்துவத்தினுடைய கூற்று.